பார்த்தீங்கன்னா தெரியும், இது காட்டுக்குள்ளே அப்படியே போயிட்டுருக்கோம். எதுக்கு கலரில் இருக்க ஆவாரம் பூ இப்படி தான் இருக்கும்.
ஆமாம், இதெல்லாம் பொறிச்சு வச்சு வியாபாரம் பொறிச்சிட்டு
ஆவாரம் முக்கா நம்ம ஒரு ஒரு மணி நேரம் பயணிச்சு வந்துருப்போமா அந்த இடத்துக்கு?
ஒன்றரை மணி நேரம் ஆச்சு காட்டுக்குள்ள.
ஒன்றரை மணி. இப்போ நம்ம அவங்க சொன்ன இடத்துக்கு வந்தாச்சு. இந்த ஒரு அடர்ந்த காட்டு பகுதிக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து ஆவாரம் பூ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் உள்ளே இன்னும் நடந்து போகணுமாமா. சரி, அது வரைக்கும் பிஸ்கட் பாக்கெட்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் சாப்பிட்டு அப்படியே போகலான்னு சொன்னாங்க. இது பாருங்கள், இதுதான் அந்த காடு. ஃபுல்லாக காடு தான், இரநூறு ஏக்கரு. இந்த காட்டுக்குள்ளே தான் நம்ம போயிட்டு இப்போ ஆவாரம்பூ பறிக்க போகிறோம். வண்டியெல்லாம் அங்கே பார்க் பண்ணிகிட்ருக்காங்க மெயின் ரோட்லேருந்து. இப்போ தான் உள்ளே ஜஸ்ட் என்ட்ரி ஆகிருக்கோம். நம்ம போக போக பார்க்கலாம். நான் என்னென்ன பார்க்குறேன்னு உங்ககிட்ட காட்டுறேன், என்னென்ன மரம் இருக்குது அப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்தாச்சு இங்கே. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த செடியில் உங்களுக்கு தெரியுதா? இதெல்லாம் தான் வந்து இலந்த பழம் பாருங்கள். இயற்கையாகவே இதெல்லாம் எந்த, ஏன்னா இது வந்து கொஞ்சம் காடு பகுதி தான். உள்ளெல்லாம் நாங்கள் போகல, இன்டீரியருக்குலாம் போகல, சும்மா வெளியவே மெயின் ரோட்லேயே தான் உங்களுக்கு காட்டுறேன். இது பாருங்கள், இதெல்லாம் வந்துட்டு இயற்கையாகவே உங்களுக்கு வந்தது. ஸோ இவ்வளோ காயெல்லாம் எங்கேயுமே நம்ம ஊருக்குள்ளே இருக்க மரத்துலலாம் பார்க்க முடியாது. இப்போ தான் நல்லா காய் அடிச்சிருக்குது. அதெல்லாம் ஒரு நாளில் பழத்துக்கு வந்துடும். நல்லா சடை சடையாக காய்ச்சிருக்கு. இப்போ நாங்கள் அப்படியே உள்ளே போய்கிட்டு இருக்கோம். பார்த்திங்கன்னா தெரியும், இது காட்டுக்குள்ளே அப்படியே போயிட்டுருக்கோம். எதுக்கு போகிறோம் அப்படின்னா, அந்த அங்கே ஆவாரம் பூ பறிச்சிட்ருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி உள்ளே நிறைய இருக்கும். ஸோ அதை மட்டும் பொங்கலுக்காக பறிக்கிறதுக்காக வந்திருக்கோம். வேறு எதுவும் இல்லை. போயிட்டு பறிச்சிட்டு வந்து உங்ககிட்ட காட்டுறோம். மேலோட்டமாக தான் வந்திருக்கோம். உள்ளெல்லாம் நாங்கள் போகலை, சும்மா ஒரு பத்து எட்டுக்குள்ளே வந்து இருக்கிறத பறிச்சுட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். பன்னெண்டு மணி, சரியான வெயில். வெயிலையும் பொருட்படுத்தாமல் தான் நாங்கள் உள்ளே போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாகவே காடு தான். நாங்கள் வந்து இயற்கையாக எதுவும் பண்ண நினைக்காதீங்க. இது வந்துட்டு சும்மா இருக்கிற மேலே இருக்கிற செடியெல்லாம் நாங்கள் எதுவுமே பண்ண கிடையாது. மேலே இருக்க பூ மட்டும்தான் இணுக்கிட்டு போகிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க பூ மட்டும்தான் எடுப்பாங்க. சும்மா பொங்கலுக்காக எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம், வேறு எதுக்குமே கிடையாது. பூ மட்டும்தான் ஒடிப்பாங்க, செடிக்கெலாம் எந்த பாதிப்புமே கிடையாது. நாங்கள் செடியை அப்படியே தான் விட்டுட்டு போயிட்டுருக்கோம்.
செடிக்கெலாம் பாதிப்பு வராமல் தானே பொறிச்சிட்ருக்கீங்க?
இது எந்த இதுவும் பாதிப்பு வராது. நம்ம அடியிலேருந்து நுண்ணில் தான் குடிக்கிறோம் பாருங்க.
நுனியில் அந்த பூ மட்டும்தான் உரிச்சிட்ருக்கீங்க.
பூ மட்டும்தான் உடைக்கிறேன். அடுத்த வருஷம் இருந்தால் தான் நம்மளுக்கு அடுத்த வருஷம் ஆகும்.
ம் ம் ம்
அதுக்காக மக்களுக்கு உடைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
இதுதான் ஆவாரம் பூ. அப்படியே காட்டுறீங்களா கொஞ்சம்?
இதுதாங்க ஆவாரம் பூ. இது ஆவாரம் பூ.
அப்படியே கொஞ்சம் காட்டுங்க, நல்லாவே காட்டுங்க.
என்ன பாருங்க.
அப்படியே மஞ்சள் கலரில் இருக்கும் ஆவாரம் பூ, இப்படி தான் இருக்கும்
ஆமாம், குழப்பு ஒடிச்சு வச்சு இப்போ ஆவாரம் பூ ஒடிச்சிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆவாரம் பூக்கா. நம்ம ஒரு ஒரு மணி நேரம் பயணித்து வந்திருப்போமா இந்த இடத்துக்கு?
ஒன்றரை மணி நேரம் ஆச்சு இந்த காட்டுக்குள்ளே வந்து சேர்றதுக்கு.
ஒன்றரை மணி நேரம் பயணித்து வந்தோம்.
ஆமாம், இப்போ வெயில் கூட பார்க்காத பொறிக்கிறேன்.
ஓகே ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நடு நடுப்பகல் பகல் வந்து சொல்லுவாங்க.
ஒரு மணி.
வெயில் வந்து ஒரு மணிக்கு அடிச்சிட்டு இருக்கு, சுட்டெரிக்குது.
ஆமாம்,
ஆனால் அப்பயும் நாம் இதை பொறிச்சிட்டு தான் இருக்கோம். ஏன்னா வந்து நாளைக்கு கொண்டுட்டு போகணும்.
கொண்டுட்டு போகணுங்க.
அதுக்காக அப்படியே கொஞ்சம் பூ நல்லா காட்டுங்க.
என்ன பாருங்க.
இந்த பாதையெல்லாம் பார்த்திங்கன்னா காட்டாறு வந்தால் தண்ணி வர்ற பாதை, அதனால தான் அதெல்லாம் அப்படி இருக்குது. காட்டாறுலாம் இந்த வழியாக தான் வரும். ரொம்ப தண்ணி மழை அதிகமாக பெய்யும்போது இந்த வழியாக தான் காட்டாறு வரும். இதுதான் உங்களுக்கு இந்த பாதை நல்லாவே தெரியும். மழை வந்தப்போ தண்ணி வந்து அடிச்சுட்டு போயிருக்கு பாருங்கள். இதெல்லாம் தான் அந்த பாதை, தெரியுதா? இந்த மாதிரி தான் அடிச்சுட்டே போகும். தண்ணி போயிட்டு ஒரு குளம் வந்துடும். இது நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டாங்க. இதுதான் சிக்கல் இதாக இருக்கும் கேக்டஸ். இதில் தான் தண்ணி உடச்சிங்கன்னா உள்ளே இருக்கும். இது அப்படியே கொஞ்சம் அப்படியே பார்க்கலாம். கையில் முள் குத்துது. இதை அப்படியே உங்களால் உடைக்க முடியல, ஆனால் உள்ளே தண்ணி இருக்கும். நான் உங்களுக்கு அருவாளில் வெட்டி காட்டுறேன். இதை பாருங்கள். இப்போ நான் அதை வந்து அறுக்க போகிறேன். நீங்கள் அறுத்தா உங்களுக்கு தெரியும். பாருங்க, நான் அறுத்துட்டேன். இப்போது இதுக்குள்ளே உங்களுக்கு இந்த தண்ணி மாதிரி இருக்குல்ல, நடுவில் வெள்ளையாக இருக்குல்ல, இதில் தான் வந்து தண்ணி இருக்கும். ஸோ அது நீங்கள் புழிஞ்சிங்கன்னா உங்களுக்கு தண்ணி மாதிரி வரும். தெரியுதுங்களா? எல்லோரும் பொறிக்க போயிட்டாங்க. ஸோ நான் கொஞ்சம் அப்படியே உட்காரலான்னு இருக்கேன் மரத்துக்கு நிழல்ல. ஸோ வந்தோடனே அப்படியே வீட்டுக்கு கிளம்பிக்கலாம் அப்படின்ட்டு அப்படியே இந்த மரத்து நிழல்ல உட்காந்துருக்கலாம். நாங்கள் பொறிச்சிக்கிட்டு கிளம்பிட்டோம் இங்கேருந்து. அவ்வளோதான், நாங்கள் வந்த வேலை முடிஞ்சுது.
நாங்கள் சொன்னது பயனுள்ளதாக இருந்தால் இந்த சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.